சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, EPFO பயனாளர்களுக்கு வெளியான மிக மிக முக்கியமான அறிவிப்பு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். EPFO சேவையில் மிகப்பெரிய மாற்றம். இந்தியா முழுக்க இருக்கும் மாத சம்பளக்காரர்களின் PF பணத்தை நிர்வாகம் செய்யும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO pension உயர்வு குறித்து சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். EPFO குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு குறித்து பல தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதாச்சும் வந்திருக்கா? ஸோ அதை பத்தியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஆரம்பத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த EPFO pension, அதாவது குறைந்தபட்ச பென்ஷனை 2000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் வரைக்கும் உயர்த்துவது குறித்து பேசப்பட்டுச்சு. இது குறித்து பல ஆலோசனைகள் நடைபெற்றது. PF தொகை செலுத்தும் விதிமுறையில் முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரப்போவதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது EPFO அமைப்பு விரைவில் EPF, EPS பலன்களை பெறுவதற்கான ஊதிய வரம்பை 15,000-இலிருந்து ரூபாய் 25,000 உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இதனால் மாத சம்பளம் வாங்கும் மக்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த மாற்றம் மூலம் அடிப்படை சம்பளம் ரூபாய் 25,000 வரை உள்ள அனைத்து ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஊழியர் ஓய்வூதிய திட்டம் கட்டாயமாக்கப்படும். தற்போது ரூபாய் 15,000 வரை மட்டுமே சம்பளம் வாங்கும் மக்களுக்கு PM தொகை செலுத்துவது கட்டாயம் என்ற நிலை உள்ளது. 25,000 ரூபாயாக உயர்த்தும் போது 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்களுக்கு கூடுதலாக ஓய்வு கால பாதுகாப்பு கட்டாயமாக கிடைக்க செய்யும். EPFO அமைப்பு இந்த மாற்றத்தை செயல்படுத்த அடுத்த கூட்டத்தில் இதற்கான ஆலோசனை செய்து இறுதி முடிவுகளை எடுக்கும் என தெரிவித்துள்ளது. ஆனா தற்போது பாத்தீங்க அப்படின்னா மக்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, வாழ்க்கை செலவுகள் தற்போது இருக்கக்கூடிய 1000 ரூபாய் அப்படிங்கிறது போதுமானதாக இல்லை அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா அரசு இன்னொரு முக்கிய முடிவு எடுக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை 1000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய்க்கு மேல் உயர்த்துவது குறித்து நிபுணர்கள் ஆலோசித்து வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. அரசு இதை பத்தி ஆலோசித்து வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ 5000 ரூபாய்க்கு மேலேயும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய், 3000 ரூபாய், இப்போ 5000 ரூபாய் அண்ட் அதுக்கு முன்னாடி 7500 உயர்த்துவது குறித்தும் சில தகவல்கள் அப்படின்றது வெளியிடப்பட்டுச்சு.
பட் அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு அறிவிப்புமே இந்த 7500ஆக உயர்த்துவது குறித்து வெளியிடப்படவில்லை. இப்ப பாத்தீங்க அப்படின்னா 5000 ரூபாய்க்கு மேல உயர்த்தப்படுமா அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்தியால இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுமே பாத்தீங்க அப்படின்னா பிஎஃப் கணக்கு வந்து வச்சிருப்பாங்க. ப்ராவிடன்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிஎஃப் கணக்கு வந்து வச்சிருப்பாங்க. இது ஓய்வு கால சேமிப்புக்கானது மட்டுமல்ல, ஊழியர்களுக்கு பல சலுகைகளையும் தருகிறது. இதில் பலருக்கும் தெரியாத ஒரு முக்கிய சலுகையும் உள்ளது. இந்த மினிமம் பென்ஷன் 1000 ருபீஸ்ல இருந்து 5000 ருபீஸா உயர்த்த போறதை தவிர்த்து EPFO உங்களுக்கு இன்னொரு சலுகையும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. EPFO 3.0 கீழ் EPF பணத்தை எடுப்பதற்கான கோரிக்கைகளை எளிமைப்படுத்துவது பற்றிய அப்டேட்டுகள் மட்டுமே இதில் இடம்பெற்றன. EPF பகுதியளவு தொகை எடுக்கும் விதிகள் 3 எளிய வகைகளாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டு தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள். இது 13 வெவ்வேறு விதிகளின் முந்தைய குழப்பத்தை மாற்றுகிறது. இது செயல்முறையை எளிமையாகவும் வெளிப்படையாகவும் ஆக்குகிறது. உறுப்பினர்கள் இப்போது தங்கள் தகுதியான வருங்கால வைப்பு நிதி இருப்பில் 100% வரை திரும்ப பெறலாம். இதில் பணியாளர் மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்புகள் இரண்டும் அடங்கும். கல்வி தொடர்பான திரும்ப பெறும் வரம்பு 10 மடங்காகவும் திருமணத்திற்கு 5 மடங்காகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இரு நோக்கங்களுக்கும் பணம் எடுக்கும் வரம்பு 3 மடங்காக மட்டுமே இருந்தது. அனைத்து விதமான பார்ஷியல் வித்ட்ராயல்களுக்கும் தகுதி பெறுவதற்கு தேவையான குறைந்தபட்ச சேவை காலம் 12 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. உறுப்பினர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியை பாதுகாக்கவும் EPFOவின் ஆண்டுக்கு 8.25% அதிக வட்டி விகிதத்தை பெறவும் இப்போது தங்கள் பங்களிப்புகளில் 25% குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்க வேண்டும். முழு செயல்முறையும் ஆவணங்கள் இல்லாமல் 100% ஆட்டோ செட்டில்மெண்ட் முறையில் செய்யப்படும். இது கிளைம் விநியோகத்தை விரிவுபடுத்தும். கூடுதலாக நீண்டகால சேமிப்பை ஊக்குவிக்க ப்ரீமெச்சூர் செட்டில்மெண்ட் மற்றும் ஓய்வூதியம் திரும்ப பெறுவதற்கான காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ATM அல்லது UPI வழியாக PF பணத்தை எடுக்கும் வசதி எப்போது துவங்கும் என்பது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் வரும் நாட்களில் வெளியிடப்படும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சோ இதை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ஏதேனும் வெளியிடப்பட்டுச்சு அப்படின்னா அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.